ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம இந்த மல்டிமீட்டரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மல்டிமீட்டரில் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா வீடியோ ரொம்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே போயிடும். அதனால் நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பொதுமக்களாக இருந்தாலும் சரி, புதுசாக வர எலக்ட்ரிஷியன்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்கிட்ட வேறு ஒரு மல்டிமீட்டர் இருக்குது, அதை தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இது சைட்டுக்கு ஒரு நாள் மல்டிமீட்டர் எடுக்காமல் போயிட்டேன். அதனால் வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் இருந்த கடையில் சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டேன். ஜஸ்ட் இரநூறுபா தான் இந்த மல்டிமீட்ரு. இதில் பேக்கில் பார்த்தீங்கன்னா வார்னிங் ஏதோ போட்டிருக்காங்க. அதாவது தௌசண்ட் வோல்ட் டிசிக்கு மேலே இதை யூஸ் பண்ணக்கூடாது, செவன் ஃபிஃப்டி வோல்ட் ஏசிக்கு மேலே இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த பொருள் வாங்கினீங்கனாலும் சரி, இந்த மாதிரி பேக்கில் இருக்கிற வார்னிங்கை மட்டும் ஒரு வாட்டி ஜஸ்ட்டு படித்து பார்த்துருங்க. ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. நம்மளுடைய மாடல் பாத் பார்த்தீங்கன்னா D T eight three zero D. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் D T eight three zero D இந்த மாடல் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது வெறும் இரநூறுவா தான். அதனால் நீங்களும் சும்மா வாங்கி கூட செக் பண்ணலாம். கவரில் கொடுத்துருக்கிற மற்ற விஷயங்களை கூட நீங்கள் டைம் இருந்ததுன்னா படித்து பார்த்துக்குங்க. இதில் ஒன்றும் பெருசாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இது எந்தெந்த வோல்ட்டில் எப்படி எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றது தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நான் இதுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். இப்போ இது தூக்கி போட்டுருவோம். இப்போது இந்த மல்டிமீட்டருக்கு வருவோம். இந்த மல்டிமீட்டர் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பாருங்கள். ஆன் பண்ணோன்னே இந்த மாதிரி டிஸ்பிளே ஆன் ஆனாவே நல்லாயிருக்குன்னு தான் அர்த்தம். பொதுவாக ஒரு மல்டிமீட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மல்டிமீட்டரை வச்சு ஒரு கண்டினியூட்டி டெஸ்டராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். எலக்ட்ரிக்கல் பற்றி எதுவுமே தெரியாதவங்க கூட இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் ரெண்டு ப்ரோப் கொடுத்துருப்பாங்க, ஒன்று ரெட்டு, ஒன்று பிளாக்கு. பிளாக் எப்போவுமே காமன் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுல நீங்கள் போட்டுக்கோங்க. ரெட்டு வந்து மீதி இருக்கிற ரெண்டு ஹோல்ஸில் தேவைக்கேற்ற மாதிரி மாற்றி போடுற மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது காமன் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து இந்த பிளாக் ப்ரோபை வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த ரெட்டு ப்ரோபு வந்து நீங்கள் வோல்டேஜ் அல்லது ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணுறதா இருந்தால் இந்த கீழே இருக்கிற ஹோல்ஸில் போடுங்க. அல்லது டிசி கரண்ட் ஆம்ஸை செக் பண்ணுறதா இருந்தால் மேலே இருக்கிற ஹோல்ஸில் போடுங்க. பொதுவாக எல்லாருமே வோல்டேஜும் ரெசிஸ்டன்ஸும் செக் பண்ணுறதுக்கு தான் மல்டிமீட்டர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக கரண்ட் செக் பண்ணுறது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, இப்போ பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதில்ல. ஓகே, இப்போது நம்ம ரெட்டையும் பிளாக்கையும் கனெக்ட் பண்ணிட்டோம். இந்த மல்டிமீட்டரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்க்க வேண்டிய விஷயம்னு சொன்னது இந்த கண்டினியூட்டி டெஸ்டிங்கு தான். கண்டினியூட்டி டெஸ்டிங்னா எதுவுமே இல்லை. பொதுவாக ஒரு கண்டினியூட்டி டெஸ்டர் வச்சு செக் பண்ணும்போது கண்டினியூட்டி நல்லா இருந்தால் நமக்கு லைட் எரியுதுல்ல, அந்த மாதிரி மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி நல்லா இருந்ததுன்னா பீப் சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பஸர் சிம்பிள் போட்டிருப்போம். இந்த பஸர் சிம்பிள் இருக்கிற இடத்துல இந்த ரெகுலேட்டரை திருப்பி விட்டுட்டு இப்போது நீங்கள் இந்த ரெட் கலர் ப்ரோபையும் பிளாக் கலர் ப்ரோபையும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பீப் சவுண்ட் வரும்.
கேட்குதா? இது இதுதான் கண்டினியூட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த கண்டினியூட்டி டெஸ்ட்டை தான் முதல்ல ஒரு மல்டிமீட்டர் வாங்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது. நீங்கள் கடையில் போய் ஒரு மல்டிமீட்டர் வாங்கினீங்கன்னா உள்ளே போய் நீங்கள் சாக்கெட்டில் போட்டு பார்த்து வோல்டேஜ் செக் பண்ணுறோம்லாம் சொல்ல முடியாது. சில கடைகளில் அவைலபிளாக இருக்கும், பல கடைகளில் அவைலபிளாக இருக்காது. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இந்த கண்டினியூட்டி மட்டும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மல்டிமீட்டரில் என்னென்ன எல்லாம் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பொதுவாக நம்ம மல்டிமீட்டரில் அதிகமாக செக் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி வோல்டேஜ் தான். வி அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஒரு சைன் சிம்பிள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வேவ் மாதிரி அப்படி இருக்கிறது தான் ஏசி. ஏசிக்கும் டிசிக்கும் உள்ள மெயின் வித்தியாசமே அதுதான். அந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கிறது டிசி, அந்த லைனை அப்படியே கொஞ்சம் வளைவாக போட்டிருந்தாங்கன்னா அது ஏசி. அடுத்து இந்த ஏ அப்படின்னு போட்டிருக்கிறது டிசி கரண்ட்டு. டிசின்னு எப்படி சொல்கிறேன்னா அந்த லைன் ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். இதில் டிசி கரண்ட்டை இதை சீரியஸில் போட்டு மெஷர் பண்ண முடியும். இந்த மல்டிமீட்டரில் ஏசி கரண்ட்டை மெஷர் பண்ண முடியாது. இது இரநூறுபா மல்டிமீட்டருங்கிறதுனால இவ்வளோ கொடுக்குறதே பெரிய விஷயந்தான். டிசி கரண்ட்லேயே மைக்ரோ ஆம்ஸ் லெவலில் செக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த டூ தௌசண்ட் மைக்ரோ ஆம்ஸ் போட்டிருக்கு, அதில் நீங்கள் வச்சிங்கன்னா மைக்ரோ ஆம்ஸ் லெவலில் கூட செக் பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் செக் பண்ணி பார்த்ததில்ல மைக்ரோ ஆம்ஸ் எல்லாம். ஆம்ஸ் எல்லாம் நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஒரு லைட்டோ ஃபேனோ நீங்கள் போட்டுட்டு அது டிசியில் இருக்கணும். டிசி கரண்ட்டில் ஓடக்கூடிய எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் அதை ஓட விட்டுட்டு நீங்கள் சீரியஸில் போட்டிங்கன்னா நீங்கள் ஆம்ஸை செக் பண்ணிக்கலாம். அது சீரியஸில் போட்டு எப்படி டிசியில் செக் பண்ணுறதுன்னு நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த அம்புக்குறியை எந்தெந்த மோடில் வச்சா எது இதில் டெஸ்ட் பண்ணலாம்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து தௌசண்ட் வோல்ட் டிசி, இது டூ ஹண்ட்ரட் வோல்ட் டிசி, இது டுவெண்ட்டி வோல்ட் டிசி, இது two thousand micro volt D C, இது two hundred micro volt D C, இது two thousand kilo ohm resistance, இது two hundred kilo ohm resistance, இது டுவெண்ட்டி கிலோ ஓம் ரெசிஸ்டன்ஸ், இது டூ தௌசண்ட் ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ். இப்போ அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ். இந்த மோடு வந்து டயோடுக்கும் கண்டினியூட்டி செக் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் இந்த பீப் சவுண்டு சிம்பிளும் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வேவுக்கானது கொடுத்துருக்காங்க. இது தனியாக ஒரு வீடியோவில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அடுத்து ஹெச்எஃப்இன்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்றது எனக்கே தெரியல. இது டென் ஆம்ஸ் டிசியை செக் பண்ணக்கூடியது. டென் ஆம்ஸ் டிசி கரண்ட் இது சீரியஸில் போட்டு பார்க்கணும். இது two hundred milli amps D C current. அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty milli amps D C current. அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா two thousand micro amps D C current. இந்த சிம்பிள் வந்து மைக்ரோ ஆம்ஸுக்கானது. அதுக்கடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடிய வோல்டேஜ் செக் பண்ணக்கூடியது டூ ஹண்ட்ரட் வோல்ட் ஏசியும் அதே போல் செவன் ஃபிஃப்டி வோல்ட் ஏசியையும் செக் பண்ணக்கூடியது. இந்த செவன் ஃபிஃப்டி வோல்ட் ஏசியை தான் நம்ம பெரும்பாலும் நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு வீட்டில் லோ வோல்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உடனே இந்த செவன் ஃபிஃப்டி வோல்ட் ஏசியில் போட்டு அங்கே வோல்டேஜ் செக் பண்ணுறது தான் நம்ம வேலையாக இருக்கும். சிங்கிள் ஃபேஸையும் செக் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸையும் செக் பண்ணிக்கலாம்.
இப்போது இதில் ரொம்ப பேசிக்கான ஏசி வோல்டேஜை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஏசி வோல்டேஜ்னாவே பொதுவாக நம்ம வீட்டில் சிங்கிள் ஃபேஸுக்கு டூ தேர்ட்டி வோல்ட்ஸ் இருக்கும், த்ரீ ஃபேஸுக்கு ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்ஸ் இருக்கும். ஸோ டூ தேர்ட்டி வோல்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செவன் ஃபிஃப்டி வோல்ட் அப்படின்னு இருக்கிற இந்த மோடில் தான் வச்சாகணும். எப்போவுமே நம்ம செக் பண்ணக்கூடிய வோல்டேஜோட வேல்யூவோட அதிகமான வேல்யூ இருக்கிற மோடில் தான் நம்ம வைக்கணும். நம்ம டூ தேர்ட்டி வோல்ட் செக் பண்ணுறதுக்கு வெறும் டூ ஹண்ட்ரட் வோல்ட்ஸ் மோடில் வச்சுட்டு செக் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸில் இதை செக் பண்ண போகிறேன். இப்போது நார்மலாக பார்த்தீங்கன்னா phase to neutral two thirty volts வரணும். அதே போல் ஃபேஸ் டு எர்த்தும் டூ தேர்ட்டி வோல்ட்ஸ் வரணும். நியூட்ரல் டு எர்த்து டூலேருந்து ஃபைவ் வோல்டேஜ்குள்ளே வரணும். இப்போது நம்ம ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும் வச்சு பார்ப்போம். இது ஜீரோவிலே காட்டுது, சுவிட்ச் ஆன் பண்ணாதனால வரலன்னு நினைக்கிறேன். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும் வச்சு பார்க்குறோம். இந்த ப்ரோபை வந்து ஃபேஸ் நியூட்ரலில் நீங்கள் பிளாக்கு ரெட்டு மாற்றி மாற்றி கூட வைக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபேஸ் நியூட்ரலுக்கு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக வச்சால் தான் உள்ளே அது கான்டாக்ட் ஆனால் தான் அந்த வோல்டேஜ் காட்டும். இப்போ நான் வச்சுருக்கேன், ஆனால் வோல்டேஜ் காட்டல பாருங்கள். ஏன்னா உள்ளே அந்த அது சரியாக கான்டாக்ட் ஆகலை, அதனால் அது காட்டல. நீங்கள் பக்காவாக அந்த மெட்டலில் டச் பண்ணுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா டூ தேர்ட்டி ஃபோர் வோல்டேஜ் காட்டுது பாருங்கள். ஸோ இங்கே வோல்டேஜ் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போது ஃபேஸ் டு எர்த் வச்சு பார்த்தோம்னா ஒரு வோல்டேஜ் தான் காட்டுது. இப்போது எர்த்திங் இல்லைன்னா இந்த மாதிரி தான் வரும். என்னோடய பாக்ஸில் நான் எர்த்திங் போடலை. இந்த எர்த்து ஒயர் ரொம்ப நாளாக பிஞ்சு தான் கிடக்குது. இது ட்ரில்லிங் மிஷினுக்கும் கட்டிங் மிஷினுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய பாக்ஸு, அதனால் நான் பெரும்பாலும் இதில் எர்த்து யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் எப்போவுமே எர்த்து யூஸ் பண்ணுங்கள். எர்த்து யூஸ் பண்ணுறது தான் எப்போவுமே சேஃப்டியாக இருக்கும். ஸோ ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும் மட்டும்தான் இப்போ செக் பண்ண முடியும். நான் உங்களுக்கு எர்த்திங்லாம் அப்புறமா ஒரு நாள் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ two thirty two two thirty three வருது பாருங்கள். இப்போ ஃபேஸுக்கும் எர்த்துக்கும் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி வச்சா இதுலேயும் டூ தேர்ட்டி வரணும். ஆனால் இப்போ எர்த் இல்லாதனால காட்டாது. இப்போ உங்களுக்கு நியூட்ரல் டு எர்த்து எப்படி செக் பண்ணணும்னு காட்டுறேன் பாருங்கள். நியூட்ரலில் ஒன்று, எர்த்தில் ஒன்று, இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அதில் டூ வோல்டேஜுக்கு மேலே காட்டணும், ஃபைவ் வோல்டேஜுக்கு உள்ளே காட்டணும். அப்படி இருந்தால் தான் எர்த்திங் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் ஃபேஸுக்கும் எர்த்துக்கும் செக் பண்ணிவிட்டு எர்த்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் முக்கியமாக நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் கண்டிப்பாக செக் பண்ணணும். டூ வோல்டேஜ்லேருந்து ஃபைவ் வோல்டேஜ் வரைக்கும் வந்தே ஆகணும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல நியூட்ரலையும் எர்த்தையும் ஷார்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் ஃபேஸ் டு எர்த்து அப்படின்னு பார்க்கும்போது அது டூ தேர்ட்டி கரெக்டாக காட்டிடும், எர்த்திங்கே இல்லைனாலும். ஸோ நியூட்ரல் டு எர்த்து கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். இப்போ ஏசியில் பேசிக்காக செக் பண்ண வேண்டியது நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிட்டேன். ஏசி வோல்டேஜை நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போது பேட்டரியில் வரக்கூடிய இந்த டிசி வோல்டேஜை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க.
இந்த பேட்டரியில் ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு ரெண்டு பக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளஸ் மைனஸ் பற்றி நீங்கள் பெருசாக ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நீங்கள் மாற்றி வச்சாலும் அதே வோல்ட்டு கரெக்டாக காட்டும். இது ஒரு நைன் வோல்ட் பேட்ரி, நைன் வோல்ட்டுன்னு காட்டுது பார்த்தீங்களா? இதே நைன் வோல்ட்டு நீங்கள் இதை செக் பண்ணுறப்ப அந்த டிஸ்பிளேல காட்டணும். ஃபஸ்ட்டு இந்த நைன் வோல்ட்டுன்றதுனால நம்ம நைன் வோல்ட்டுக்கு கிட்ட இருக்கிற ஒரு வேல்யூவில் வச்சுக்கணும். அதாவது நைன் வோல்ட்டை விட அந்த வேல்யூ அதிகமாக இருக்கணும், நைன் வோல்ட்டுக்கு கிட்டேயும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி வோல்ட்டு தான். அதுதான் நைன் வோல்ட்டுக்கு கிட்டவும் இருக்குது, நைன் வோல்ட்டோட அதிகமாகவும் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி வோல்ட் டிசியில் இதை வச்சுக்கிறோம். இதை வச்சுட்டு இப்போ இதோட ப்ரோபில் ஒன்றுத்த ப்ளஸ்லேயும் இன்னொன்றுத்த மைனஸ்லேயும் வைக்கிறோம். இதை இதை மைனஸில் வச்சுட்டோம், இதை ப்ளஸில் வச்சுட்டோம். இப்போ நான் உங்களுக்கு எவ்வளோ வோல்ட்டு காட்டணும்னு சொன்னேன், நைன் வோல்ட்டு காட்டணும்னு சொன்னேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா zero point zero two volt தான் காட்டுது. ஸோ இது இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பேட்ரி சரியில்லை, இந்த பேட்ரி காலி ஆகிடுச்சு, இல்லை இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு. இப்போ இன்னொரு பேட்ரி எடுத்துக்குவோம். இந்த பேட்ரி நல்லா இருக்கிற பேட்ரி, புதுசாக வாங்கினது. இதில் செக் பண்ணி பார்ப்போம். நீங்கள் வைக்கும்போது கரெக்டாக வைக்கிறீங்களான்றது பார்த்துங்க. லூஸ் கான்டாக்ட் இருந்தால் காட்டாது. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இருக்கிற பேட்டரியும் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ வோல்ட் காட்டுது. அந்த பாயிண்டில் வரதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. நைன் வோல்ட்டுக்கு மேலே வந்துருச்சு. ஸோ அந்த பேட்டரி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த பேட்டரியை தூக்கி போட்டுடலாம். இப்போது நம்ம நைன் வோல்ட் பேட்டரி செக் பண்ண மாதிரி நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த கடிகாரத்துக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த டபுள் ஏ ட்ரிபிள் ஏன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன பேட்டரிஸு. இந்த பேட்டரிலையும் ஒரு பேட்டரி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மெல் மல்டிமீட்டர் செக் பண்ணுன்றதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தேன். இந்த பேட்டரியோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட். இப்போ நான் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்கள். எந்த பேட்டரியாக இருந்தாலும் நீங்கள் அந்த பேட்டரி வாங்கினா பேட்டரிலையோ அல்லது அந்த பேட்டரியோட பேக்லேயோ கண்டிப்பாக அது அந்த வோல்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. One point five volt. இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டை நீங்கள் மல்டிமீட்டரில் வச்சு பார்த்தீங்கன்னா அதே ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் காட்டணும். இப்போது நம்ம இந்த பேட்டரியை பிரித்து அதை வச்சு பார்க்க போகிறோம். இது புது பேட்டரின்றதுனால இதில் ஒரு பிரச்சனையும் வராது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் அப்படியே காட்டும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதையும் இந்த டுவெண்ட்டி வோல்ட்டில் தான் வச்சு செக் பண்ணி ஆகணும். ஏன்னா டுவெண்ட்டி வோல்ட் டிசின்றது தான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டுக்கு கிட்டவும் இருக்குது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டை விட அதிகமாகவும் இருக்கிற ஒரு வேல்யூ. ஒரு எண்டு மைனஸ்லேயும் வச்சுட்டோம், ஒரு எண்டை ப்ளஸ்லேயும் வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா one point six three volt காட்டுது பாருங்கள். அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் வந்துச்சுனாவே நமக்கு போதுமானது. இதில் one point six three volt இருக்குது. அதனால் இந்த பேட்டரி நல்லா தான் இருக்குது.
நீங்கள் இந்த பேட்டரி மட்டும் இல்லை, பொதுவாக எந்த பேட்டரியாக இருந்தாலும் நீங்கள் மல்டிமீட்டரில் செக் பண்ணலாம். அந்த பேட்டரியோட வேல்யூவுக்கு கிட்ட இருக்கிற வேல்யூவாக நீங்கள் அந்த மோடில் வச்சுக்கணும். அதே போல் அந்த பேட்டரியோட வேல்யூவோட அதிகமாகவும் இருக்கணும், கிட்டவும் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு மோடில் வச்சு தான் நீங்கள் செக் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா டொன் டூ ஹண்ட்ரட் வோல்ட் இருக்குது, தௌசண்ட் வோல்ட் இருக்குது, எல்லாமே நீங்கள் செக் பண்ணலாம். ஆனால் பெரும்பாலும் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேட்டரிக்கு மேலே எதுவும் செக் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் அதிகமாக செக் பண்ணுறதா இருந்தாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் வருது பார்த்தீங்களா பேட்ரி, அந்த பேட்ரி பார்த்தீங்கன்னா பைக்கில் வர்றது ஒரு வோல்ட் இருக்கும், லாரியில் வர்றது ஒரு வோல்ட் இருக்கும். நீங்கள் எல்லா விதமான பேட்டரிஸையும் இந்த மல்டிமீட்டரை வச்சு நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். அதுக்கான மோடில் நீங்கள் கரெக்டாக போட்டு யூஸ் பண்ணணும். நீங்கள் மோடை தப்பாக போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா மல்டிமீட்டர் டேமேஜ் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் மல்டிமீட்டரை உள்ளே இருக்கிற போர்டை டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா அது இஷ்டத்துக்கும் தப்பு தப்பாக காட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது, தூக்கி தான் போடணும். இந்த மல்டிமீட்டர் அப்படிங்கிறது எல்லா வீட்லேயும் இருந்தே ஆக வேண்டிய ஒரு டிவைஸு. இதில் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய, அதாவது ஒரு electrician மட்டும் இல்லாமல் பொதுமக்களாக இருக்கக்கூடிய எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படிங்கிறக்கூடிய அடிப்படை விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது இல்லாமல் இந்த மல்டிமீட்டரில் இந்த ரெசிஸ்டரை செக் பண்ணக்கூடியது, டயோடை செக் பண்ணக்கூடியது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி நான் ஒரு டீப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இதுதான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த பழைய மல்டிமீட்டரு. இதை எடுத்துகிட்டு போகாதனால தான் அந்த இரநூறுபா மல்டிமீட்டர் வாங்க வேண்டியதாக போச்சு. இந்த மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதை விட ரொம்ப அதிகம். அது இல்லாமல் மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட்டை அளக்கக்கூடிய இந்த கிளாம்ப் இருக்குது. இந்த கிளாம்புக்குள்ளே நீங்கள் எந்த கேபிளாக இருந்தாலும் கரண்ட்டு போகக்கூடிய எந்த ஒரு கேபிளையும் இந்த கிளாம்பில் போட்டிங்கன்னா அந்த கேபிளில் எவ்வளோ ஆம்ஸ் கரண்ட் போகுது அப்படிங்கிறத இது காமிச்சிரும். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒயரில் கரண்ட்டு போயிட்டுருக்குன்னா அது மேலே இந்த மாதிரி நீங்கள் கிளாம்ப் பண்ணி விட்டிங்கன்னா இதில் எவ்வளோ கரண்ட்டு போகுதுன்றதை காமிச்சிடும். இந்த மல்டிமீட்டரை பற்றி ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ போனோம்னா இதை சைட்டில் போயிட்டு கரண்ட்டு போகிற சைட்டில் தான் வச்சு உங்களுக்கு காட்ட முடியும். இந்த மல்டிமீட்டரை பற்றின வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தனாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.